Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி கிருத்திகை தாங்க. ஆடி கிருத்திகைக்கு kundathur Murugan கோயிலுக்கு வந்திருந்தோங்க. அதே மாதிரி வீட்லேயும் பூஜை பண்ணேன். இந்த பூஜைக்காக சில ஐட்டம்ஸ் வந்து அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் வாங்கியிருந்தேங்க. ஸோ அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக ஒரு பிரசாதம் பண்ணேங்க. அப்புறம் வேல் பூஜை பண்ணேன். சில அபிஷேகம்லாம் வச்சு இன்றைக்கி மொத மொதல் வேலுக்கு இப்போ தான் நான் அபிஷேகம் பண்ணி இந்த பூஜை பண்ணியிருக்கேங்க. இதுக்கு முன்னாடிலாம் பண்ணியிருக்கேன், பட் அபிஷேகம்லாம் பண்ணது கிடையாது. இந்த அபிஷேகம் பீடம் எல்லாம் வந்து இப்போ அடையார் ஹேண்டிகிராஃப்டில் தாங்க வாங்கியிருந்தேன். ஸோ நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வர எல்லா வியூவர்ஸுக்கும் ஆடி கிருத்திகை நல்வாழ்த்துக்கள்ங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. இப்போ மொதல் பார்க்குறது வந்து அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த கடையில் நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன், என்னென்ன ரேட்டு அப்படிங்கிறது தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது வந்து இந்த குபேர கலசம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இதுதாங்க. அஞ்சு பானை கொண்ட மாதிரி இருந்தது. நான் அந்த குபேர கலசம் வந்து ஃபில் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்னென்ன வச்சு ஃபில் பண்ணுறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக தனி ஒரு ஒரு வீடியோவாகவே காமிக்கிறேங்க. அப்புறம் இந்த ஓம் பீடம் வாங்கியிருந்தேன். அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம ஓம் வச்சு இப்போ வேல் வேறு வாங்கியிருக்கேன்னா அந்த வேல் வச்சு பூஜை செய்கிறப்ப வைக்கிறதுக்காக அந்த ஸ்டாண்டு வாங்கியிருந்தேங்க. அது ஒன் ஃபிஃப்டி ருபீஸு. அந்த குபேர கலசம் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. அஞ்சு இருந்தது. ஸோ ஆல்ரெடி வீட்டில் வந்து ஒரு சின்ன சங்கு இருக்குங்க, பால் சங்கு. இது வந்து அதுக்கு ஸ்டாண்டுங்க, எயிட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னு வாங்கியிருந்தேன். அதே மாதிரி இந்த குபேர காசுங்க. அடுத்து Varalakshmi pooja, அதுக்கப்புறம் எல்லா பூஜைக்கும் லக்ஷ்மி பூஜைக்கு எல்லாத்துக்குமே இந்த குபேர காசு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்ததாங்க. நூற்றி எட்டு காசு. இது பிராஸில் செஞ்சதுங்க. பாக்ஸில் போட்டிருக்கிறது வந்து நைன் ஹண்ட்ரடுங்க. இதுவே வந்து அதே மாதிரி ஒரு பிராஸ் வெங்கல தட்டில் வச்சே இருந்தது, அதனால் தௌசண்ட் ஹண்ட்ரட். இதிலே காப்பரில் இருந்தது வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் சொல்லியிருந்தாங்கங்க. ஸோ இந்த சங்கு வைக்கிற ஸ்டாண்டில் என்னோடய சங்கை வச்சு பார்த்தேங்க, ரொம்ப குட்டியாக தான் வந்தது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விளக்கு வாங்கினேங்க. நம்ம வந்து கீழே இப்போ பூஜை செல்ஃப் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு செல்ஃப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேங்க. நான் அதுக்கான வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த இதில் வைக்கிறதுக்கு விளக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு விளக்கு வாங்கினேங்க. அப்படி இல்லைன்னா துளசி மாடமும் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இதுதான் அந்த குபேர கலசம் நான் உங்களுக்கு காமிச்சேன்ல, அந்த கவர்லேருந்து பிரித்து கா வச்சுருக்கேன் பாருங்கள். அஞ்சு பானை இருந்தது. ஸோ இதில் என்னென்ன போடுறது என்ன செய்கிறது அப்படிங்கிறது இந்த பூஜை ரூமை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் ஃபில் பண்ணி வைக்கிறேங்க. நான் அது பூஜை ரூம் ரெடி பண்ணுறப்ப நான் பூஜா ரூம் டூர்னே போடுறேன், அந்நேரம் காமிக்கிறேங்க. இது வந்து ஸ்டென்சில்ஸ் தாங்க, நிறையா டிசைன்ஸில் இருந்தது. மொத்தமாக பேக்கேஜாக அது டூ செவன்ட்டி ருபீஸுங்க. ஸோ இதில் வந்து காயின்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி எண்ணி பார்த்தேன், கரெக்டாக தாங்க இருந்தது. ஆல்ரெடி இந்த கடையிலேருந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அதை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்க பாருங்கள் பார்க்காதவங்க. இது வந்து சிம்பிளாக நான் முருகனுக்காக ஒரு பொட்டுக்கடலையில் ஒரு ஸ்வீட் தாங்க பண்ணியிருந்தேன்.
ஒரு மூணு ஏலக்காய், மூணு கைப்படி பொட்டுக்கடலை போட்டிருந்தேன். கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுட்டு அப்படியே மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டேங்க நான். ஸோ நாட்டு சர்க்கரை போடலாம், வெல்லம் இருந்தால் வெல்லம் போடலாம். என்கிட்ட வந்து நாட்டு சர்க்கரை தான் டக்குன்னு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு அந்த பொடிச்சதில் கொஞ்சோண்டி ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் போட்டுக்கிட்டேங்க. போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் பிணைஞ்சிட்டிங்க அப்படின்னா நல்லா பொட்டுக்கடலையில் உருண்டை ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. பொதுவாக திருக்கார்த்திகைக்கு இதே மாதிரி பண்ணுவோம் நாங்கள். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை அந்த இதுலலாம் வந்து கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி போட்டு கூட பண்ணுவோம், ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து வீட்டில் வந்து டக்குன்னு நாட்டு சர்க்கரை வச்சு விதின் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பண்ணியாச்சுங்க. இதுதான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக முருகனுக்கு வச்சேன் நான். ஏன்னா அபிஷேகம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு பிரசாதம் வந்து முருகனுக்கு அதுவும் வந்து திணையில் செய்கிற அந்த பிரசாதம் லட்டு மாதிரி உள்ளது அதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் படிச்சிருந்தேங்க. சரி, எனக்கு திணையெல்லாம் இப்போ எங்கே போகிறதுன்னு தெரில. ஆனால் திருக்கார்த்திகைக்கு எப்பயுமே நான் முருகனுக்கு இந்த பிரசாதம் தான் பண்ணுவேன். ஸோ வீட்டில் வந்து வேல்மாறல், அப்புறம் கந்தசஷ்டி கவசம் இதெல்லாம் போட்டுட்டு டிவியில் ஓட விட்டாச்சுங்க. ஓட விட்டுட்டு கந்தசஷ்டி கவசம் முழுசாக தெரியும், அதனால் சாமி பாட்டு கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டே வந்து முருகனுக்கு வந்து நான் அபிஷேகம் பண்ணேங்க. ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இந்த அபிஷேக பீடமும் அங்கே தான் வாங்கியிருந்தேன். இந்த அபிஷேக பீடம் வந்து தௌசண்ட் ருபீஸ்ன்னு வாங்கியிருந்தேங்க. ஸோ என்னோடய பூஜை ஜாமான்கள் வீடியோ அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தேங்க. அதில் நிறையா சின்ன சின்ன சாமி சிலைகள் தான் வச்சுருப்பேன். ஸோ எல்லா சாமி பொதுவாக வந்து சிலை வச்சுருந்தோம்னாலே அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் அதனால தான் அது இந்த அபிஷேக பீடம் வந்து ஜீரோ சைஸ் தாங்க இது. இதுக்கு அடுத்தடுத்த சைஸ்னால் ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி கூடிகிட்டு இருந்தது. இந்த கெண்டி வந்து சூப்பராக இருந்ததுங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அங்கே தான் வாங்கினேன். சரி, சாமிக்கு அபிஷேகம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கெண்டி வாங்கியிருந்தேங்க. எனக்கு இந்த கெண்டியில் வச்சு இன்றைக்கி முருகனுக்கு வந்து பால், தயிர், அதுக்கப்புறம் தேன், திருநீர், அதுக்கப்புறம் பன்னீர், இதை வச்சு தாங்க அஞ்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேன் நான். ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இந்த தீபாரணம் காமிக்கிற அந்த இது வந்து மீஷோவில் தாங்க ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அதோடைய ப்ராடக்ட் லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் வந்தது. நல்லா நல்லாவே இருந்ததுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த கெண்டியில் வந்து தயிர் ஊற்றலைங்க, டம்ளர்லேயே தான் தயிர் வச்சுக்கிட்டேன் நான். எனக்கு கெண்டியில் போட்டுனா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியலை. ஸோ ஒரு ஒரு ம இதுக்கும் வந்து மந்திரம் சொல்லி அப்படியே தீபாரணம் காமிச்சிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது என்னோடய வீட்டில் என்னோடய கையால் முருகனுக்கு வந்து நானே அபிஷேகம் பண்ணேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததுங்க. ஸோ இந்த குட்டி வெண்கல முருகன் சிலை வந்து அம்மா வந்து எனக்கு கொடுத்தது தாங்க. ஸோ நான் வெள்ளியில் வந்து நான் மோஸ்ட்டாக எல்லா சிலையும் மொதல் வெண்கலத்தில் தான் வச்சுருந்தேன். இப்போ வெள்ளியில் வாங்கினதும் இந்த வெண்கல சிலை எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு பூஜை செல்ஃபில் கீழே வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து இந்த சின்னது வந்து அம்மா ஒரு தடவை பழனி போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தது தாங்க. ஸோ இன்றைக்கி அம்மா ஞாபகமாக அதை எடுத்து வச்சு அந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி இந்த வேலுக்கும் அபிஷேகம் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா கூட இருந்து பாட்டு படிக்கிற மாதிரியே இருந்தது. ஏன்னா சின்னதுலேருந்தே அம்மா வந்து என் குழந்தைங்களுக்கெல்லாம் தாலாட்டே வந்து முருகன் பாட்டு தான் படிப்பாங்க. பச்சை மயில் வாகனனே அந்த பாட்டு தான் வந்து என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் சின்னதுலேருந்து தூங்க வைக்கணுமா செய்யணுமா அப்படின்னா அந்த முருகன் பாட்டு தான் பாடுவாங்க அம்மா. ஸோ எனக்கு வந்து முருகனுங்கிறது வந்து அம்மா வந்து எந்நேரமும் முருகா முருகா முருகான்னு தான் இருப்பாங்க. எந்த ஒரு விசேஷம் எது வேணும் அப்படின்னாலுமே முருகன் கோயிலுக்கு நடந்து வர்றதா தான் நேர்த்திக்கடன் போட்டுக்கிடுவாங்க. அம்மாவும் சரி நானும் சரி. பக்கத்தில் இருந்த வீட்டில் இந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரமாக உள்ள முருகன் கோயிலுக்கு நடந்தே வர்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் நேர்த்திக்கடன் போடுவாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து நடந்தேலாம் போகலங்க. இங்கேருந்து வீட்டிலேருந்து kundathur Murugan கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஸோ என்னோடய வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட இந்த kundathur Murugan கோயிலுக்கு வந்து ஒரு eight and half to nine kilometres வருங்க. ஸோ நான் மோஸ்ட்டாக போடுற நேர்த்திக்கடன் அப்படின்னா முருகனுக்கு தான் போடுவேன், அப்புறம் பிள்ளையாருக்கு போடுவேங்க. இந்த ரெண்டு பேருக்கு என்ன நேர்த்திக்கடன் போடுவேன் அப்படின்னா வீட்டிலேருந்து கோயிலுக்கு நடந்து வரேங்கிற நேர்த்திக்கடன் தான் நான் மோஸ்ட்லி நான் போடுறது. நான் என் எங்கள் சொந்த ஊர் சிவகாசி, அங்கேருந்து பக்கத்தில் திருத்தங்கலில் முருகன் கோயில் இருக்கும், அங்கே நடந்து போகிறேன்னு வேண்டிக்குவோம். அதே மாதிரி நான் இந்த போரூர்கிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த kundathur Murugan கோயிலுக்கு தாங்க நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்தே காலையில் ஏர்லியாக ஒரு சிக்ஸுக்கெலாம் வெளியேறி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அவங்க நான் வீட்டிலேருந்து நடந்து வந்தேன் அப்படின்னா வந்து இங்கே சாமி பார்த்துட்டு திரும்ப ரிட்டன் போகிறப்ப இங்கேருந்து ஒரு ஆட்டோ இல்லது கேப் அந்த மாதிரி புக் பண்ணி வீட்டுக்கு போயிடுவோங்க. ஸோ நான் இந்த ஏரியாவில் வீடு கட்டின கட்டி வந்தப்போ போரூரில் வந்து கட்டி வந்தப்போ பக்கத்தில் தான் குன்றத்தூர் அப்படின்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம வீட்டுக்கிட்டேயே வந்து ஒரு முருகன் கோயில் இருக்குது, கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் இருக்குது. இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து வீடு கட்டுற யோகம் நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ரொம்ப பிளஸ்டாக தாங்க நினச்சிருந்தேன். ஸோ என்னோடய ஃபேவரேட் கோயில்ஸ் அப்படின்னு லிஸ்ட் எடுத்து ஒரு பத்து எழுத சொன்னீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஆறு வந்து முருகன் கோயிலாக தான் இருக்கும். அப்புறம் ஒன்று ரெண்டு அம்மன் கோவில் இருக்கும், அப்புறம் ஒன்று ரெண்டு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. இதுதான். ஏன்னா மோஸ்ட்லி எனக்கு இந்த மலையில் ஏறி படியில் ஏறி போகிற மாதிரி கோயில்கள்னால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்க தாங்க செய்யுது. நம்ம கஷ்டத்தை சொல்கிறப்ப இன்னொரு ஆளோட கஷ்டத்தை கேட்குறப்ப நம்ம கஷ்டம் எவ்வளவோ தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறது தான் செய்யும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னாலும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் அந்த முருகன் பார்த்துக்கிடுவார். கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷனே நம்ம கண்ணு முன்னாடியே வந்து காட்டுவாருங்க. இன்றைக்கி இந்த குன்றத்தூர் கோயிலில் வந்து வேல்மாறல் அந்த மாதிரி நிறைய சாமி பாட்டு புக்கெலாம் வச்சுருந்தாங்கங்க. ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு முருகன் ஃபோட்டோ ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வேல்மாறலும் வாங்கினேங்க நான்.
அப்புறம் திருவிளக்கு பூஜைக்கு பாடுற பாடல்கள்னு இருந்துச்சு. ஸோ அந்த புக்கும் ஒன்று வாங்கினேங்க. எவ்வளோ தான் இருந்தாலும் அந்த மொபைல் ஃபோனை பார்த்து படிக்கிறத விட புக்கை பார்த்து படிக்கிறப்ப நல்லா பெரிய பெரிய லெட்டர்ஸாகவே இருந்தது, நல்லா இருந்தது. இங்கே வந்து உள்ளே நுழையிறப்ப அந்த முருகனை அழகாக ஜோடித்து என்ட்ரன்ஸில் வச்சுருந்தாங்கங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ திருப்தியாக சாமி பார்த்துட்டு வெளியே நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கைலாம் பார்த்துட்டு வரிசையாக அந்த கடைகளை வேடிக்கை பார்த்துட்டு இந்த மாதிரி மயில் தொகைலாம் டென் டுவெண்ட்டி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ நானும் இப்போ இந்த பூஜை ரூம் ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் மயில் தொகை வச்சுருக்கேங்க. நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது. அந்த தோகையை வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு தான் மெல்ல நிதானமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வெளியேறிட்டோங்க. ஸோ நம்ம மலரின் பயணம் வியூவர்ஸ் எல்லாருமே குன்றத்தூர் முருகனை தரி தரிசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆடி கிருத்திகையை விசேஷமாக கொண்டாடி இருப்பீங்க நீங்களும். ஸோ நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் அந்த முருகன் அருள் கிடைக்கட்டுங்க. அவரை மன நிம்மதியவும் நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையவும் கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. அடுத்து ஒரு சூப்பரான விலாகில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங் the video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரியும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.